இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பிரியாணி ஸ்பெஷல் இன்றைக்கி நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆனியன் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா பட்டை இந்த இதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் மேலே தெறிக்கும்ல, அதனால் வந்து நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஆனியனை வந்து நல்லா வதக்கிக்கலாம். பட்டை பூ இதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். அந்த ஆனியனோட ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதங்கட்டும். அப்படியே வதங்கிட்டே இருந்தோடனே உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணோம்னா ஆனியன் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் இப்போ உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டே இருக்கணும். அடுத்து கழுவி வச்சுருக்கேன். கழுவி புதினாவும் மல்லியும் கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். கட் பண்ணது கொஞ்சம் பெருசாக இருக்குன்றதுனால வந்து மறுபடியும் சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து அந்த ரா ஃப்ளேவர் இருக்கக்கூடாது, நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் நம்ம வந்து நல்லா இது பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறேன். பச்சை மிளகாவும் தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறோம். மிளகா வந்து நான் வந்து நறுக்கி போட மாட்டேன். ஏன்னா காரம் அதிகமாக இருமா, என் பசங்க வந்து காரமாக அதிகமாக இருந்தால் சாப்பிட கொஞ்சம் யோசிப்பாங்கன்றக்காக நான் முழுசாகவே ஃப்ளேவருக்காக முழுசாகவே போட்டுருவேன். தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி அந்த தக்காளி அந்த ரா ஃப்ளேவர் எல்லாம் கிளியர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். ஓரளவுக்கு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அந்த நம்ம பிளேட்டு போட்டு கொஞ்சம் மூடி வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிரும். அதனால் பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தக்காளி எல்லாம் நம்ம போட்ட அது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. புதினா, மல்லி இப்போ வதங்கிருச்சு நல்லா. இப்போ வந்து மசாலாங்களை ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. மறுபடியும் நான் மூடி வச்சிட்றேன். கொஞ்சம் நேரம் விட்டுட்டு எடுத்து பார்ப்போம். பார்த்துட்டு மசாலா ஆட் பண்ணிக்குவோம். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். சுத்தமாக தக்காளி பசங்க சாப்பிடும்போது அந்த தட்டுப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா வதங்கலைன்னா முழுசு முழுசாக அவங்களுக்கு சாப்பிடும்போது டிஸ்டர்ப் ஆகும். அது மாதிரி இல்லாமல் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ மசாலா வந்து பிரியாணி மசாலாவும் கரம் மசாலாவும் சேர்த்து ஆட் பண்ணுறேன். அடுத்து மல்லித்தூள், மிளகாத்தூள் ரெண்டும் சேர்த்து ஆட் பண்ணுறேன். எல்லா மசாலாவையும் போட்டு நல்லா ட்ரையாக எல்லா மசாலாவையும் போட்டாச்சு. இப்போ நல்லா நல்லா கிண்டி விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுட்டு தயிரை ஆட் பண்ணுறேன். தயிர் வந்து ஒரு கப் வச்சுருக்கேன். அது வீட்டில் நான் போட்ட தயிர் தான். அது தயிரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து அந்த தயிர் அந்த பச்சை இது இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுட்டு அது கூட வந்து நம்ம அடுத்து என்ன ஆட் பண்ணிக்கிறோம், சிக்கனை ஆட் பண்ணணும்.
செய்யணுமா?
தயிர் ஆட் பண்ணோன்னே அந்த ஃப்ளேவர் பாருங்கள் எப்படி வருதுன்னு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த கிரேவி மாதிரி நல்லா திக்னஸாக இருக்கா. இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சிக்கனை ஆட் பண்ணிக்க போகிறோம். சிக்கன் பிரியாணின்றதுனால சிக்கன் ஆட் பண்ணிக்கிறோம். மட்டன் பிரியாணினா இதே மெத்தடு தான், மட்டன் ஆட் பண்ணுவோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். சிக்கனை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா கொஞ்சம் கறி வந்து நல்லா வேகும். அதனால் வந்து கிண்டி விட்டுட்டு நல்லா அந்த மசாலா எல்லா கறி சிக்கன்லேயும் போகிற மாதிரி கிண்டி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் அந்த மசாலாவில் வந்து கறி வந்து வேகும்போது நம்மளுக்கு சாப்பிடும்போது அந்த ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கறி வேகுது. அந்த மசாலாவில் ஃபுல்லாக இறங்கி கறி நல்லா வேந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கறி ஓரளவு வெந்ததுனா தான் ஃபுல்லாக இதாகிடுச்சு. அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணின்ற கணக்கில் 3 டம்ளர் ஊற்றுறேன்.
நல்லா கிண்டி 3 டம்ளர் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம தண்ணி கொதிக்கிற வரையும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். பார்த்தோன்னா தண்ணி இன்னும் கொதியில் முட்டை முட்டையாக தான் வருது. க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பாஸ்மதி அரிசி நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ பாஸ்மதி அரிசி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊற வச்சதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு. அதனால நல்லா ஊற வச்சுருக்கேன். அரிசியை போட்டுட்டு ரொம்பலாம் போட்டு அழுத்தியெல்லாம் கிண்டக்கூடாது. ஏன்னா அரிசி உடஞ்சிருச்சுன்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கும். நம்ம அரிசியை வந்து எல்லா சைடும் போகிற மாதிரி போட்டு விட்டுட்டு லைட்டாக தான் கிண்டணும். ஏன்னா பாஸ்மதி அரிசின்றனால நம்மளுக்கு வந்து சாப்பாடு உடையாம பிரியாணி வந்து அந்த பொல பொலன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். பிரியாணினாவே பொல பொலன்னு இருந்தால் தானே நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் லைட்டாக கிண்டி விடலாம். லைட்டாக கிண்டி விட்டோன்னா தான் அரிசி உடையாது. ரொம்ப வச்சு அழுத்தாமல் லைட்டாக அப்படி மேலாப்பில் கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். சரிங்களா? மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் திறந்து பார்க்கலாம். நல்லா கொதியுது சாப்பாடு. பிரியாணிக்கு ஒரு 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 சின்ன லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த லெமன் ஜூஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு இப்போ பார்த்தோன்னா ஓரளவுக்கு வெந்து தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு, ரொம்ப அழுத்தி கிண்டக்கூடாது, மேலாப்பில் ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு தம் போடுறதுக்கு இது பண்ணிவிட்டு, நான் வந்து கொஞ்சம் எப்போவுமே வந்து இப்படி தம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லியும் புதினாவும் மேலே தூவிட்டு நெய் ஊற்றி அதுக்கப்புறம் தான் தம் போடுவேன். அதனால் இப்போ மல்லி புதினாவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம் மேலே. அதை ஆட் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும், பச்சை வாசனையெல்லாம் இருக்காது. பிரியாணி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது மேலே நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஃபுல்லாக ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது நான் தோசைக்கல்லில் அது மாதிரிலாம் வைக்க மாட்டேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு குண்டானில் தண்ணி பிடிச்சி அது மேலே வெயிட் வச்சு விட்டுட்டு சிம்மில் வச்சு விட்ருவேன். சிம்மில் வச்சு விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவேன். சிம்லேயே 15 மினிட்ஸ் இருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவேன். அப்போ தான் சாப்பாடு வந்து பொல பொலன்னு நல்லாயிருக்கும். இப்போ குண்டா வச்சு குண்டானில் தண்ணி பிடிச்சி வச்சு தம் போட்டாச்சு. இப்போ தம் எடுத்துகிட்டு பார்க்கலாம், சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அந்த புதினா மல்லிலாம் பாருங்கள், ஃப்ளேவர் அப்பா வாசனையே செம்மையாக இருக்குது. மேலே பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மசாலா இல்லாத மாதிரி இருக்குது. பட் சாப்பாடை வந்து கிண்டும் போது பாருங்கள், நல்லா உள்ள மசாலா எல்லாம் இறங்கியிருக்கு. ஃப்ளேவரும் நல்லா இருக்குது, ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. என் பசங்க வந்து குட்டி பசங்கன்றனால வந்து அவங்களுக்கு காரம் அதிகமாக சேர்க்காம தான் நான் பண்ணி கொடுப்பேன். காரம் சாப்பிடுவாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவேன் நான் காரம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாலாம் நாங்கள் வந்து இப்போ எல்லாருமே வந்து மைல்டாக தான் நாங்கள் வந்து மசாலா ஆட் பண்ணி சாப்பிடுவோம். அதனால் வந்து நாங்கள் ஓரளவுக்கு எங்களுக்கு அட்ஜஸ்டபுளாக இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து மசாலா ஆட் பண்ணியிருக்கோம். பையனுக்கு வந்து கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்து கிளாஸ் அனுப்பணுன்றதுக்காக சாப்பிட கொடுக்குறேன். எப்படிப்பா இருக்குது? நல்லா இருக்கா? Okay okay okay. சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்புங்க கிளாஸுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.